நான் மட்டும் இல்ல, அங்க என் சகோதரன் கர்நாடகால பிரகாஷ்ராஜ், ஆந்திராவில என் தம்பி பவன் கல்யாண், தென் மாநிலங்கள்ல பெரிய வேலையை நாங்க செய்வோம். இந்திய கட்சி எது வேண்டாம், அந்தந்த மாநில கட்சிகள் மேலோங்குவோம், எங்கள் தாய் நிலங்களை நாங்க ஆளுவோம். அப்ப இந்தியாவை எல்லாரும் கூடி பேசி ஆளுவோம். மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் தன்னாட்சி. மத்திய அரசுக்கு இணையான சமனிய தனி அரசு. பணம் அச்சிடுதல், நாட்டின் பாதுகாப்பு, வெளியுறவுத்துறை, இது மூன்றும் தான் மத்திய அரசுக்கு. தொடர் வண்டி கூட அந்தந்த மாநிலத்துல நாங்களே நடத்திக்கிறோம். நீ நடத்துவ தென்னக ரயில்வேக்கு திருச்சியில வேலைக்கு ஆள் எடுப்ப, ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி அஞ்சு ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி அஞ்சு பேர்ல ஆயிரத்தி எழுநூத்தி அறுபது அஞ்சு பேர் அறுபத்தஞ்சு பேர்ல நீ ஆயிரத்தி இருநூறு பேர் வட இந்தியனை போட்டுருவ. நானு நான் உனக்கு வரியை கட்டி சம்பளத்தை கொடுத்து தெருவில் தெரிஞ்சிருவேன். வங்கி பணியில நான் இல்ல, தொடர் வண்டி பணியில நான் இல்ல. என்ன இருக்கு எனக்கு? என்ன இருக்கு? இதை நீ பேசு பாசிஸ்ட், செய்யறவன் நேஷனலிஸ்ட். எப்படா டேய், வந்தவரெல்லாம் வாழ வைத்து விட்டு வாடகை வீட்டுக்கு குடியேறியவர்கள். எங்கள் ஆதி குடிகளை தலைநகரிலிருந்து அப்புறப்படுத்தி விட்டார்கள். ஒன்றும் செய்ய முடியல. இங்கே இருந்தவர்கள் எல்லாரும் செம்மஞ்சேரி, கண்ணகி நகர், கல்லுக்குட்டை, பெரும்பாக்கத்திற்கு கடத்தப்பட்டார்கள். ஒரே ராத்திரியில் எங்கள் குடிகள் பிடுங்கி வேற இடத்தில் தூக்கி வீசப்பட்டது. செய்தவர்கள் எங்கள் ஆட்சியாளர்கள் தான். ஆனால் அதே இடத்தில் மீண்டும் எமது மக்கள் குடியமர்த்தப்படுவார்கள். நீ எவனுக்கு அந்த இடத்தை கொடுத்திருந்தாலும் சரிதான், இடிச்சு தரமட்டமாக்கி வெளியே திருப்பி திருப்பி கொண்டாந்து நட்டுருவேன். நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சகத்திலிருந்து ஒரு கோப்பு காணா போயிடுச்சுன்னு சொல்ற நாடு, அந்த நாட்டின் தலைவர்கள் காவலாளி என்று போட்டுக் கொள்கிறார்கள். ஒரு ஃபைலை பாதுகாக்க முடியாத நீ நாட்டை எப்படி பாதுகாப்ப? நாட்டின் பாதுகாப்புக்கு நிற்கிற வீரர்களை காப்பாற்ற முடியாத நீங்கள் நாட்டை எப்படி பாதுகாப்பீங்க? சிறுபான்மை மக்களுக்கு நாங்க தான் பாதுகாப்பு. எது இப்தார் விருந்துல தொப்பியை போட்டு கஞ்சி குடிச்சிட்டு வந்தவன் எல்லாம் அயோக்கிய பயலுக. ஒரு நாள் முஸ்லீம் வேஷம், ஒரு நாள் முஸ்லீம் வேஷம். ஏ என்னங்கடா உங்க நாடகம்? என்னது இது? எவ்வளவு எவ்வளவு காலத்துக்கு எங்களை ஏமாற்றுவீங்க? ஒத்த சீட்டு இருபது சீட்ல ஒத்த சீட்டு ஒரே ஒரு இடம் முஸ்லீம் லீக் கூட்டணி இருக்குனால ராமநாதபுரத்துல எவ்வளவு பெரிய ஏமாற்று. ஆனால் சமூக நீதியை நாங்கள் தான் காத்தோம். சமூக நீதி காத்த பெரிய புரட்சியாளர்கள் அந்த பத்து விழுக்காட்டு பொருளாதார அடிப்படையில வாயில எதை பொத்திட்டு படுத்துட்டீங்க? ஒன்னும் பேசல. இந்தியாவிலேயே ரெண்டே பேர் தான், ஒண்ணு நானு, இன்னொன்னு எங்க அண்ணன் திருமாவளவன். ரெண்டு பேர் தான் சண்டை போட்டு.
தமிழர் நிலத்திலே ஆங்கிலம் ஒரு மொழிப்பாடம் மட்டும்தான். உலகத்தின் எல்லா மொழிகளும் எங்களுக்கு மொழிப்பாடம். ஆனால் பயிற்று மொழி எம் உயிர் மொழி தமிழ்தான். ஆங்கில பள்ளிகளை நாங்கள் மூட மாட்டோம். அந்த எண்ணிக்கைக்கு இணையாக தாய் தமிழ் வழி பள்ளிகளை தொடங்குவோம். ஆங்கிலத்தை மொழிப்பாடமாக எங்கள் பிள்ளைகள் படித்து வருவார்கள். அறிவியல், புவியியல், வரலாறு எல்லாவற்றையும் தாய்மொழியிலே கற்று வருவார்கள். பொது தேர்விலே ஆங்கில வழி கல்வியிலே படித்து வந்த பிள்ளைகளோடு என் பிள்ளைகள் மோதுவார்கள். என் பிள்ளைகளை விட ஆங்கில வழியில் கற்ற பிள்ளைகள் அறிவாளியாக இருந்தால் அத்தனை பள்ளிக்கூடத்தையும் மூடிவிடுவோம். ஒரு நாள் தமிழ் வழியில் கற்ற என் பிள்ளைகள் உலகத்தின் உச்சியில் நிற்பார்கள். இதை நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். தாய்மொழி கல்வி என்பது குழந்தைகளுக்கு தாய்ப்பால் போல, அதை கொடுக்க மறுப்பது ஒருவித தேச துரோக குற்றம் என்கிறார் அண்ணல் காந்தியடிகள். தாய்மொழியில் கற்றவன் எல்லாம் படைக்கிறான், தாய்மொழியில் கல்லாதவன் பயன்படுத்துகிறான். உலகில் நோபல் பரிசை பெற்ற அத்தனை அறிஞர் பெருமக்களும் தாய்மொழியில் கல்வி கற்றவர்கள். இங்கேயே நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. பேரறிஞர்கள் ஐயா அப்துல் கலாம், மயில்சாமி அண்ணாதுரை, ஐயா சிவன் போன்றவர்கள் எல்லாம் அரசு பள்ளியில் தாய்மொழியில் கற்ற பேரறிஞர்கள். அது புரியாது சிலருக்கு. மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், வெள்ளை என்பது அழகல்ல நிறம், ஆங்கிலம் என்பது ஆய்வல்ல மொழி. இந்த புரிதல் என் தம்பி தங்கைகளுக்கு இருக்கணும். பெருசா சண்டை போடுறோம் நம்ம, இன்றைக்கு சண்டை போடுறோம், ஒரு நாள் சாதிச்சு முடிக்கிறோம். என்றாவது ஒரு நாள் தமிழ் தேசிய இனத்தின் மகன் இந்திய பெருநிலத்தின் உயர்ந்த அதிகாரத்திற்கு வருவான் என்ற நம்பிக்கை. இதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது என் அன்பு சொந்தங்களே, ஒற்றை கட்சி ஆட்சி முறையை ஒழிப்பது. காங்கிரஸை ஆள்வது, பாரதிய ஜனதாவை ஆள்வது என்கிற முறையை ஒழிக்கணும். இந்திய கட்சிகள் எந்த மாநிலத்திலும் வெல்லக்கூடாது. இது எமது கொள்கை முடிவு. எந்த காலத்திலும் இவர்களோடு தேர்தல் உடன்பாடு கிடையாது. மான தமிழ் பிள்ளையின் வாக்கு, மான தமிழச்சி மார்ல பால் குடித்த எவன் வாக்கும் இந்திய கட்சிக்கு விழக்கூடாது.
எதற்காக இவர்கள் எதற்காக இவர்கள் உன் மொழிக்காக நின்றார்களா? உன் இனத்திற்காக நின்றார்களா? உன் பசிக்கு வந்தார்களா? எதற்காக எதற்காக? எண்ணூத்தி நாற்பது மீனவன் இந்திய கடலுக்குள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறான். என்னைக்காவது பாகிஸ்தான் தீவிரவாதி தாக்கினால் அது பயங்கரவாதம், அது தீவிரவாதம், தேசப்பற்று. சிங்கள ராணுவம் என் இன மக்களை கொன்றால் இது பயங்கரவாதம் இல்லையா? சிங்கள தீவிரவாதம் இல்லையா? அப்போது இந்த இனப்பற்று வராதா? ஏன் ஏன் அப்படி என்னடா நாங்க புறக்கணிக்கப்பட்டோம்? ஒரு தீண்டத்தகாத அவ்வளவு அசிங்கமா இருந்தா எங்களை விட்டு ஏன் வச்சுட்டு அழுகிற? ஏன்?